அவன் எஹ்யா இல்லைன்னா அவன் அஹ்யாவே இல்லை, அவன் மையத்தா போனவன். அட்டை டு அட்டை இஹ்யா உலூமுத்தீன் முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் சனது கிடைக்கும். காரணம் என்னன்னா, நாம் வெறுமனே தப்சீர் ஹதீஸை ஓதுபவர்கள் அல்ல, நாம் வெறுமனே ஃபிக்ஹ் நஹ்வை ஓதுபவர்கள் அல்ல, அதை தாண்டிய ஒழுக்க விழுமியங்களை சொல்லித் தருவதுதான் இது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பட்டம் பெறக்கூடியவர்கள் ஒழுக்கத்தோடு கூடிய கல்வி. இந்த வேற கல்வியெல்லாம் படிச்சா பிரச்சனை இல்லை, அந்த கல்வியை விட்டுட்டு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட போயிடலாம். அவர் பிகாம் படிச்சிருப்பாரு, அதை விட்டு போட்டு அவர் பாட்டில் மளிகை கடை வைப்பார், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க பெருசா. ஆனால் நீங்கள் ஆஃபீஸ் ஆகி ஆலிமாகி எல்லாம் விட்டுட்டு மளிகை கடை வச்சுட்டு உக்காந்தா என்ன ஹஸ்ரத் அத்தனை வருஷம் எல்லாம் அங்கே எல்லாம் ஓதி பட்டமெல்லாம் வாங்கிட்டு என்ன அரிசி பருப்பு வியாபாரமா அப்படின்னு கேட்பாங்க. நாம இந்த துறையை விட்டு போக முடியாது. சமுதாயத்துல என்ன நடந்தாலும் நம்மளை தான் பேசுவாங்க. மாரிஃபுல் குர்ஆன் எழுதி தந்த அல்லாமா ஷஃபி சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு இடத்துல அவங்க எழுதுறாங்க உலமாக்களை பத்தி, உலமாக்கள் மலாமத்தி ஃபிர்கான்னு எழுதுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திட்டுவாங்கிற கூட்டம், யாரு வேணாலும் திட்டுவான், எல்லாத்திட்டையும் திட்டுவாங்கிற கூட்டம், மலாமத்தி ஃபிர்கான் பேர். என்ன என்ன நடந்தாலும் அதற்கு தான் பொறுப்பு. அரபியில ஒரு கவிதை உண்டு, ஃபைன் குந்த லா தத்ரி ஃபதில்க முசீபத்துன் வ இன் குந்த தத்ரி ஃபல் முசீபத்து அஅதமு. உனக்கு தெரியலைன்னு வைங்களேன், ஏதாவது ஒரு விஷயம் தெரியலைங்கிறது ஒரு முசீபத்து, ஆனா தெரிஞ்சிச்சுன்னா பெரிய முசீபத்து. அந்த மாதிரி மார்க்கத்தை பற்றி அதிகமா ஓதலை அப்படின்னா நம்மள்ட்ட ஜஹல், எனக்கு தெரியாது, தெரியாதுங்கிறது ஒரு சின்ன முசீபத்தனமா. இல்லை நான் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன், 3 வருஷம் ஹாஃபிஸ், 7 வருஷம் மௌலவி, 1 வருஷம் காரி, 1 வருஷம் முஃப்தி, 1 வருஷம் அது எல்லாம் முடிச்சிட்டேன்னா பல் முசீபத்து அஅதமு, முசீபத்து ரொம்ப பெரிய முசீபத்துன்னு அர்த்தம். இதிலே ஒழுக்கம் சார்ந்த இந்த இல்மில் இறுதி வரை நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த படிப்பினுடைய இது. நீங்க எந்த கல்லூரி பட்டமளிப்பு விழாவிலையும் நீங்க நல்லா சம்பாதிங்க, ஃபாரின் போங்க, வீடு கட்டுங்க, வாசல் கட்டுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க என்று பேசுவார்கள். ஆனால் அரபு கல்லூரிகளுடைய பட்டமளிப்பு விழாக்களில் மட்டும்தான் நாங்கள் என்ன பேசுகிறோம்? காலமெல்லாம் தீன் சேவை செய்யுங்கள், காலமெல்லாம் பள்ளிவாசல்களில், மெஹராபுகளில், மதரசாக்களில், மக்தபுகளில் குழந்தைகளுக்கு அலிஃபா சொல்லிக் கொடுக்கிற பணியாக இருந்தாலும் சரி, மௌலவிகளை உருவாக்குகிற மதரசாக்களாக இருந்தாலும் சரி, இது போன்றெல்லாம் நீங்கள் உருவாக்குங்கள். பொதுவா நிறைய உருவாக்கிட்டு போயிடுறாங்க, உருவாக்கி விட்டு போய் விடுகிறார்கள். காலம் போனது மிகப்பெரிய இன்வெஸ்ட், முதலீடு இந்த கல்லூரிகள் எல்லாம். இந்த அரபி கல்லூரியை உருவாக்குனவங்களும் பாடுபட்டவங்களும் நாளைக்கு மௌத்தாயி கபரில் போய் படுத்தாலும் ரொம்ப ஜம்முன்னு படுத்திருக்க வேண்டியதுதான். காரணம், அந்த பிரீமியம் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும். ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி. நிறைய மதரசாக்கள் இலங்கையில 100 வருஷத்தை தாண்டிய மதரசாக்கள்லாம் உண்டு. உருவாக்கியவர்களெல்லாம் போய் உறங்க போய்விட்டார்கள். ஆனா அவங்க கபருக்கு போய்கொண்டே இருக்கிறது. எக்கச்சக்கமான நன்மைகள் நிறைய. அப்படிப்பட்ட மதரசாக்களை உருவாக்கியவர்கள் நிம்மதியோடு இருக்கிறார்கள். நான் இதுக்கு முன்னாடி இங்க பக்கத்துல நாவலப்பட்டிக்கு வந்திருந்தேன். மௌலானா புர்ஹானுத்தீன் சாஹிப் நபரல்லாஹு மர்கதாவு ஒரு பெரிய ஸ்தாபனம் உருவாக்கிட்டு அவங்க போய் படுத்துட்டாங்க. பெரிய வருமானம் போய்கொண்டே இருக்கும், பெரிய வருமானம். இந்த மிஸ்பாஹியாவோ அல்லது இங்க இருக்கிற இலங்கையினுடைய மதரசாக்களோ நல்லா தெரிஞ்சுங்க, விவரமானவர்கள் லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு போகல, அவர்கள் இன்வெஸ்ட் செய்கிறார்கள், முதலீடு செய்கிறார்கள். முதலீட்டிலேயே ஆக பெரிய முதலீடு என்ன தெரியுமா? அரபிக் கல்லூரிகளை உருவாக்குவது, ஹாஃபிஸுகளுடைய ஹிஃப்ஸ் மதரசாக்களை உருவாக்குவது. அங்கிருந்து புறப்படுகிற ஆலிம்களும் ஹாஃபிதுகளும் உலகத்திலே பணியாற்றுகிற காலமெல்லாம், நீங்கள் இங்க மிஸ்பாஹின்னு பட்டம் வாங்கிட்டு போலாம், எந்த நாட்டுல எந்த மூலையிலையாவது உக்காந்து ஒரு குழந்தைக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லி கொடுக்கும் போது மிஸ்பாஹியாவை உருவாக்கியவர்களின் கபர்களுக்கு நன்மை போய்விடும், நிச்சயமாக போய்விடும். அந்த அடிப்படையில காலம் பூரா இதுல இருக்கணும்னு சொல்றோம். இது ரொம்ப கஷ்டமானது. காலம் பூரா இதுல இருக்கணும். எனக்கு முன்னாடி யாரோ சொல்ற மாதிரி தொப்பி போயிருச்சு, தாடி போயிருச்சு அப்படியெல்லாம் நம்ம போக முடியாது. தாடி போக முடியாது, தொப்பி போக முடியாது. நம்ம அடையாளத்துல இன்னொருத்தரும் வர முடியாது. சும்மா எல்லாம் அபா போட்டு இப்படி சாயா போட்டு இப்படி துண்டு போட்டவங்கெல்லாம் அஜர்த் ஆயிட முடியுமா? தலப்பா கட்டினவங்கெல்லாம் ஆயிட முடியுமா? அதெல்லாம் முடியாது. ஒருத்தர் இருந்தாரு, அப்துர் ரஹ்மான் இப்னுல் காசிம் ரஹிமகுல்லா, மாலிகி மதுகப்புடைய பெரிய சட்ட மேதை. ஒரு 12 வயசு இருக்கும், 12-15 வயசுக்குள்ள. அவரு அவங்க வாப்பா கவர்னர். எல்லாத்தையும் கவர்னரை சந்திக்கிறதுக்கு உலமாக்கெல்லாம் வருவாங்க. அந்த காலத்துல வர்ற உலமாக்களுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? பெரிய தலப்பா, 7 முழ தலப்பா, இந்த அபாயா தோப்பு போட்டிருப்பாங்க. கழுதையில வருவாங்க, நாட்டு கழுதை. இதுதான் அடையாளமே. அந்த காலத்துல ஆலிம் அப்படின்னா என்னன்னா சனது வாங்கியெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. கழுதையில வர்றாரு, அபா போட்டிருக்காரு, பெரியோர் தலப்பா கட்டியிருக்காரு, ரைட், அவர் ஆலிம். இந்த பையனுக்கு ஒரு ஆசை, ஆலிம் ஆகணும்னு. நிறைய பேர் ஆலிம் மாதிரி ட்ரெஸ் போட்டு ஆலிம் மாதிரியே டெவலப் பண்ணிட்டே இருப்பாங்க. நல்லா விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும் ஆலிமா இருக்காது. இந்த பையன் ஒரு அபா எடுத்து போட்டார், ஒரு பெரிய ஒரு தலப்பாவை எடுத்து கட்டிக்கிட்டார்.
கழுத மேல அங்க யாரோ வந்து நிறுத்தி இருந்து பார்க்கிங் பண்ண ஒன்று எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். பிஸ்மில்லான்னு ரோட்ல இப்படி போயிட்டே இருந்தார்ல, ஒரு அம்மா இப்படி கையை காட்டுச்சு. இந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்ற தெரிஞ்ச பையனுக்கு, தலப்பாவெல்லாம் கட்ட தெரிஞ்ச பையனுக்கு இந்த விஷயத்தை யோசிக்கல. என்னன்னா, அந்த காலத்துல ஆலிம்ஷா இந்த மாதிரி கெட்டப்ல போனா வழியில யாரு வேணாலும் இப்படி நிறுத்தி மசாயில் கேட்பாங்க. நம்ம இப்ப லிஃப்ட் கேட்குறோம்ல, அந்த மாதிரி இப்படி நிறுத்தி ஏதாவது மசாலா கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொம்பளை இப்படி நிறுத்திருச்சு. இவர் வண்டியை நிறுத்திட்டாரு, நடுங்குது கை காலெல்லாம், என்ன கேட்குமோ என்னவோ. ஏன்னா ஆலிம் அல்ல, இது போலி ஆலிம். அந்த அம்மா கேட்டுச்சு, அல் முஸ்தஹாலத்து கைஃப துசல்லி, அல் முஸ்தஹாலத்து கைஃப தஃஅலு ஃபீ ஸலாத்திஹா. இந்த தாறுமாறான இரத்தப்போக்கு உடைய பெண் எப்படி தொழுகுவாள்? சொல்லிட்டு இருந்த விஷயம், ஆலிமை போல் வேடம் போட்ட அந்த சிறுவன்ட்ட கேட்டாங்க. என்ன கேள்வினா, மாதவிடாய் என்கிற பெண்களின் அசுத்தம் சரியான முறையில இல்லாம வராம தாறுமாறான இரத்தப்போக்கு உள்ள ஒருவள் எப்படி தொழுகுவாள்? இவர் மனசுல நினைச்சாரு, சரியா வர்றவங்க எப்படி தொழுகணும்னாவே எனக்கு தெரியாது, இதுல சரியில்லாம வர்றவங்க தொழுகிறதுன்னா எப்படி? அப்புறம் கடைசியில பையன் வாய் திறந்து உண்மையை சொல்லிட்டாரு, நான் ஆலிம் இல்லை, கெட்டப்ப மட்டும் ஆலிம் மாதிரி இருக்கும், இந்த தலப்பா இந்த அபா இந்த கழுதை இதெல்லாம்னு சொன்ன உடனே அந்த அம்மா, அந்த காலத்துல எல்லாம் கல்வி ஞானம் உள்ளவங்க, அந்த அம்மா எவ்வளோ விவரமா இருந்திருக்கும். அந்த அம்மா அழகா ஒரு வார்த்தை சொல்லுச்சு, ஓ அப்படியா, பக்லத்துன் தர்க்கபு பக்லத்தன், ஒரு கழுதை இன்னொரு கழுதை மேல போகுதா, அது எனக்கு தெரியல. பக்லத்துன் தர்க்கபு பக்லத்தன், ஒரு கழுதை இன்னொரு கழுதை மேல போகுதா, எனக்கு இது தெரியாம போயிருச்சேன்னு அன்னைக்கு முடிவு பண்ணாரு, கழுதை மேல இனிமேல் ஏறுறதில்லை. நேரா போய் மாலிக் ரஹமத்துல்லா அலிட்ட உக்காந்தார். 20 வருஷம் ஓதுனார். 20 வருஷம். மிகப்பெரிய மாலிக் மதுகபினுடைய சட்டமேதை. இன்னைக்கு மாலிக் இமாமுக்கு அடுத்து அந்த மதுகபினுடைய முஃப்தாபிகியான அக்வாலுகள் எல்லாம் இவருடையது. அப்துல் ரஹ்மான் இப்னுல் காசிம் ஒரு நேரத்துல ஆலிம் மாறி வேஷம் போட்ட பெருமகன். இன்னைக்கு மாலிக் மதுகபினுடைய எந்த கிதாபை வேண்டுமானாலும் நீங்கள் திறந்து பாருங்கள், இவர் சொல்லும் கருத்தும் அபிப்பிராயமும் இவருடைய சிந்தனையும் பதிவு செய்யப்படாமல் ஒரு கிதாபு கூட இல்லை. நான் சொல்ல வருவது, காலமெல்லாம் இந்த கோலத்தை நாம் களைய முடியாது. தாடியை எடுத்து விட்டு ஒரு ஆலிம் வாழ முடியாது. அவன் தொப்பியோ தலைப்பாகையோ எல்லாம் கலற்றி விட்டு நான் ஆலிம் என்று சொல்ல முடியாது. சொன்னால் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளவும் செய்யாது.
இந்த பாவனைகள், இந்த ஒழுக்க போதனைகளோடு தான் ஒரு ஆலிம் பயணிக்க வேண்டும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பட்டம் வாங்குற ஆலிம்களுக்கு சொல்றேன், துனியால யாரையும் அண்ணாந்து பார்த்து அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கவே வேணாம். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், நினைக்கவே வேணாம். அல்லாஹுவையும் ரசூலையும் உள்ளத்திலே ஏந்தி இருக்கிற அவன் கல்வியை 10 வருஷம் சுமார் ஓதி இருக்கக்கூடிய ஒரு 10 வருஷம் ஓதுகிற ஆலிம் அதற்கு பிறகு 50 வருஷம் போய் எங்காவது பள்ளிவாசலில் மதரசாவில் பணி செய்கிறார். ரப்பு மறுமையில எழுப்பி நான் கொடுத்த ஆயுள்ல நீ என்ன செஞ்சேன்னு கேட்டா ஆலிம் பதில் சொல்லுவார், 10 வருஷம் உன்னை பத்தி ஓதுனேன், 50 வருஷம் உன்னை பத்தி மெம்பர்லையும் மெஹராப்லையும் சொன்னேன், அதுக்கப்புறம் நீ கூப்பிட்ட நான் வந்துட்டேன், முடிஞ்சது பதில். அன்பானவர்களே, யாரையும் அண்ணாந்து பார்க்க வேண்டுகிற அவசியம் துன்யாவில் ஆலிம்களுக்கு வேண்டாம். சம்பளம் கொஞ்சம் கம்மி, ஹஜரத்தெல்லாம் சொன்ன மாதிரி. ஆமா, 4 லட்சம் ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு, இது இலங்கை மணி சம்பாதிக்கிற அளவுக்கெல்லாம் ஆலிம்கள் இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, நிம்மதியா இருக்கு. ஜம்முன்னு இருப்பார் ஆலிம் ஷா, சும்மா ஒயிட் அண்ட் ஒயிட்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா, எந்த கவலையும் இல்லாம. பள்ளிவாசல்ல இப்படி படுத்தா 5வது நிமிஷம் கொரட்டை உர்ற உர்றன்னு. இங்க எத்தனை கோடீஸ்வரங்க தெரியுமா? 5 6 மாத்திரை. யாரும் கோவிச்சு கூடாது, நான் சில பேர்த்த சொல்றேன். பூரா மாத்திரை போட்டு பூரா முழுங்கிட்டு உலாத்திட்டு இருக்கார், உலாவுறாரு, தூங்கலை. இங்க ஒரு மாத்திரையும் வேணாம். காரணம் வந்து பைசா அதிகமா இல்லை, லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்டபுள். கொஞ்சம் சுமை கம்மியா, லக்கேஜ் கம்மியா இருந்தா ஜர்னி ரொம்ப கம்ஃபர்டா இருக்கும். அந்த மாதிரி ஜம்முன்னு ஹசரத் ஆச்சார் வருவார், பெரிய கோடீஸ்வரனா இருப்பார். தூக்கமே வர்றதில்லை, உறக்கமே வர்றதில்லை. நைட்டு ரொம்ப நேரம் ஆனாலும் என்னமாச்சு ஓதருக்கு இருந்தா சொல்லுங்க, அதை ஓதுனா நான் தூங்கிடுற மாதிரி. இந்த மாதிரி இப்போலாம் சமீபத்தில் நிறைய கேட்குறாங்க. சரி, நம்ம ஏதாவது ஒரு செலவாத்தை சொல்லி, இந்த செலவாத்து அல்லாஹ் சரி இதை வந்து நீங்கள் வந்து 101 தடவை ஓதுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பலமாக ரொம்ப நாளாக இந்த வியாதியில் இருக்கிறவர்கிட்ட ஒரு 300 தடவை இல்லாட்டி 500 தடவை நீங்கள் ஓதுங்க, தூக்கம் வந்துடும். 500 தடவை ஓதுனா யாருக்கா இருந்தாலும் வந்துடும்ல. அந்த தைரியத்தில் 500 தடவை ஓதுங்க, தூக்கம் வந்துடும்னு அனுப்பிச்சிட்டு இஷாவுக்கு பிறகு போறாருல்ல. நைட்டு 1 மணிக்கு போன் பண்ணி அது முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன ஓதுறது, தூக்கம் வரல. எத்தனை செலவாத்து ஓதி எத்தனை மாத்திரை சாப்பிட்டு. அன்பானவர்களை, நான் சொல்ல வர்றது, நீங்கள் குறைவான சம்பளம் பெற்றாலும் ரப்பு நிறைவான வாழ்க்கை தந்திருக்கிறான், நிறைவான வாழ்க்கை தந்திருக்கிறான். அண்ணாந்து பார்த்து நம்மை விட அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். வலா தமுத்தன்ன ஐனைக இலாமா மத்தஅனா பி. குர்ஆன் சொல்லுகிறது, யாரையும் உயர்ந்து பார்க்காதே, அண்ணாந்து பார்க்காத. இதுக்கு அடுத்த ஆயத்து என்ன தெரியுமா? இந்த வரிக்கு அடுத்தது லா தமுத்தன்ன ஐனைக அடுத்தது வலகத் ஆத்தைனாக்க சப்அம் மினல் மதானி வல் குர்ஆன் அல் அதீம். மகத்தான குர்ஆனை உனக்கு கொடுத்திருக்கிறேன், நீ ஏன் அண்ணாந்து அவனை பார்க்கிற? குர்ஆன் கொடுத்திருக்கிறான், தப்சீர் கொடுத்திருக்கிறான், சபஅம் மினல் மதானி கொடுத்திருக்கிறான். அதனால லா தமுத்தன்ன ஐனை, கண்களை உயர்த்தி அடுத்தவர்களை பார்க்க வேண்டும் என்கிற அவசியம் நமக்கு கிடையாது. நான் விரைந்து முடிக்க வேண்டும், இங்கே உள்ள அடுத்த நிகழ்ச்சிகளுக்கு வழிவிட்டு. அன்பானவர்களை, நான் கடைசியாக சொல்ல வருகிறேன். துன்யா யாருக்கு வேணாலும் கிடைக்கும், ஆலிமுக்கும் கிடைக்கும், ஆலிம் அல்லாதவங்களுக்கும் கிடைக்கும். ரதீனா கிஸ்மத்தல் ஜப்பாரி ஃபீனா. அல்லாஹ் நமக்கு விதித்த விதி, நீ ஆலிமாக இருந்து மக்களுக்கு மார்க்கப்பணி செய்ய வேண்டும் என்கிற ரப்பின் விதியை ரதீனா நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்த அழகிய துஆக்கள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. என்ன அற்புதமான துஆ! காலமெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தித்த துஆ. துன்யாவை அக்பர ஹம்மினாவாக ஆக்கிவிடாதே. எங்கள் கவலையில பெரிய கவலையா காசு இல்லை காசு இல்லைங்கிற கவலையை எங்களுக்கு ஆக்கிறாத. அதே மாதிரி நாங்கள் நிறைய ஓதிருக்கோம், படிச்சிருக்கோம். வலா மப்லக இல்மினா, எங்கள் கல்வியினுடைய கடைசி மப்லக், அதனுடைய முக்கிய தூணாக காசை ஆக்கிவிடாது, துன்யாவை ஆக்கிவிடாது.
எங்கள் கல்வி எங்களின் துன்யாவுக்கு காரணமாக வேண்டாம். எங்கள் கல்வி மனதிலே இருக்கக்கூடிய துன்யாவின் கவலைக்கு காரணமாக வேண்டாம். லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. எத்தனையோ முன்னோர்கள் உணவுக்கு கஷ்டப்பட்ட உலமாக்கள் உண்டு. உங்களுக்கு தெரியுமல்ல, நாமெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிற இமாமுல் ஆதம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எல்லாமே ஜெயிலுக்கு போனவங்க, எல்லாமே ஜெயிலில் இருந்தாங்க. ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் கருத்துப்படி இமாமுல் ஆதமுடைய ஜனாசா ஜெயிலில் இருந்தா வெளியே வந்துச்சு என்பது ஒரு கருத்து. எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள்.
இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிருகத்தை அடிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு மிருகம் இறந்து போயிருக்கும் என்கிறார்கள். சிறையில் அவர்கள் பட்ட கஷ்டம். தலை கீழே இப்படி கட்டி, தலை கீழையும் கால் மேலையும் வச்சு கட்டி தொங்க விட்டுருந்தாங்க, மியூசியத்துல தொங்க விடுற மாதிரி. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கட்டத்தில் அரசுகளுக்கு எதிராக ஃபத்வாக்கள் கொடுத்த போது மொட்டை அடிச்சு எல்லாம் எடுத்து தாடியெல்லாம் சவர செஞ்சு கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாம் குத்தி கழுதையில உட்கார வச்சு சின்ன பசங்களை எல்லாம் பின்னாடி அனுப்பிச்சு விட்டு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஊருக்குள்ள அனுப்புனாங்க. ஒரு மிகப்பெரிய ஆலிம். லா யுஃப்தா வ மாலிகுன் ஃபில் மதீனா, மதீனாவிலே மாலிக் இமாம் இருக்கிறவரை யாரும் ஃபத்வா கொடுக்க முடியாது என்கிற அளவுக்கு புகழ் பெற்ற ஆலிம். கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி ஊர் உலகத்தில் அனுப்புனாங்க. மல்லம் யஅரிஃபுனி ஃபஅரிஃபு அன மாலிக் இப்னு அனஸ். கழுதையில உட்கார்ந்து சத்தம் போட்டாங்க, அடையாளம் தெரியலன்னா தெரிஞ்சுக்கங்க, நான் தான் மாலிக் இமாம், என்னை இப்படி பண்ணிட்டாங்க என்று சொல்லிக் கொண்டே போனார்கள். கஷ்டங்களை சிரமங்களை அனுபவிக்காதவர்கள், சிறைக்கு செல்லாதவர்கள் எல்லாம் நம்மள்ட்ட இல்லை. அதனால் உலமாக்கள் சிரமப்பட்டாலும் அது மிகப்பெரிய அளவில் அல்லாஹுவிற்காக என்கிற போது மகிழ்வாக அதை மடைமாற்றிக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே பட்டம் பெறக்கூடிய மாணவர்களுக்கு ஒரே வரி சொல்லுவேன், கடைசி நிமிடம் ரூஹு பிரிகிற வரை தீனுடைய ஹிதுமத்திலேயே இருங்கள். அல்லாஹ் உங்களை மிகப்பெரிய அளவிலே நிச்சயமாக உயர்த்துவான். மட்டுமல்ல, உலகத்தினுடைய எந்த வனப்பையும் பார்த்துவிட்டு யாரையும் அண்ணாந்து பார்த்து உங்களை குறைவாக மட்டும் மதிப்பிடாதீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய இல்மை, அவன் ரசூலுடைய கொடுத்த ஞானத்தை, ஷரியத்தை உங்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்லோன் அல்லாஹுவிடத்திலே துவா செய்வோம். இன்றைக்கு மிஸ்பாஹி பட்டம் பெறக்கூடிய இந்த மாணவர்கள், மௌலவிகள் மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எல்லா உலமாக்கள், இந்த நாட்டினுடைய அகிலத்தில் வாழுகிற ஆலிம்கள் எல்லாம் நிம்மதியோடு வாழவும், அல்லாஹுடைய மார்க்கத்தை தங்களின் கடைசி மூச்சு உள்ள வரையிலேயும் உம்மத்திற்கு எடுத்துச் சொல்லவும், தாவா பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவும் அல்லாஹ் ஆலிம் பெருமக்களுக்கு தௌஃபீக் செய்வானாக என்கிற நல்ல துவாவை செய்து, குறிப்பாக இந்த மிஸ்பாஹியா மதரசா, ஒரு மதரசா உருவாகுவதற்கு நிறைய பேருடைய அனுகூலமும் அவர்களின் ஒத்துழைப்பு வேண்டும். இங்கே பல்வேறு வியாபாரங்கள், வணிகர்கள், வள்ளல்கள், தனவந்தர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இந்த மதரசாவிற்காக இதை உருவாக்குவதில் இதன் துவக்க காலத்தில் இருந்து இன்றைக்கு 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடுகிற இந்த கல்லூரியை 25 வருடமாக தாங்கி பிடித்தவர்கள் எத்தனை பேரோ, இன்றைக்கு நிர்வாகிகளாக இருப்பவர்கள் முதல் உதவி செய்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் அல்லாஹ் துன்யாவிலும் ஆகிரத்திலையும் ஹைரு பரக்கத்திலே வழங்குவானாக என்றும் துவா செய்து, 25வது சில்வர் ஜூப்ளியில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரி நூற்றாண்டு விழா காணுகிற அளவுக்கு பெரிய அளவிலே வளர்ந்து சிறக்க செழிக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக என்கிற நல்ல துவாவோடு நிறைவு செய்கிறேன். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரா. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.